வணக்கம், நான் உங்கள் Shankar Manogaran, சுக்ரா ஜோதி நிலையத்திலிருந்து. இப்போ நம்ம சனிப்பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடைபெறுகிறது. இந்த சனிப்பெயர்ச்சின்றது கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. சரிங்களா? நம்ம பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இலவசமான பதிவை நம்மளுடைய அன்பர்கள் எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை இலவசமாக பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களோட பெயர் மட்டும் அனுப்புங்க. நாங்கள் ப்ராட்காஸ்ட் மூலிமா அனுப்புறதுனால நீங்கள் மொபைலில் சேவ் பண்ணால் மட்டும்தான் இந்த இலவச பதிவு தினமும் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் அழகான ஒரு சாமியின் புகைப்படம், என்ன திதி, ராகுகாலம், யமகண்டம், மேலும் ஒரு வார்த்தை பலன், மேலும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அழகான பொன்மொழி. இது உண்மையிலே காலையில் உங்களை உற்சாகப்படுத்தும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி மட்டும் இல்லை, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மேலும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல பலன்களை நாங்கள் போட போகிறோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கிறது மூலிமா அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு உங்களுக்கு வந்து சேரும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சனி பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் கலந்த நடுக்கம் இருக்கும். அது தேவையில்லை. சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டாலே நம்ம வந்து பலாபலன்களை நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிம்பிள் ஆக்கிடலாம். அதனால் அதனால் கவலைப்பட தேவையில்லை. எதை செய்யக்கூடாதோ அதில் நம்ம ரொம்ப தெளிவாகவே இருக்கணும். எதை செய்யணுமோ அது நம்ம முழு பலத்தோடு செய்யணும். எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, நிறைய விஷயங்கள் ராசி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பொறுத்து நான் ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவான பலன்களையும் தெளிவான பரிகாரங்களையும் சொல்லியிருக்கேன். அதை பயன் அதை பின்பற்றுங்க போதும். மேலும் நம்ம சொல்கிற பலன்றது ராசி லக்னம் ரெண்டுமே சொல்கிறோம். அதாவது மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியாக இருப்பாங்க, ஆனால் மேஷ லக்னமாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பலன்களையும் பார்த்துக்கிறது பார்த்துட்டு அதன்படி நடக்கிறது நல்லது. அதனால் நீங்கள் ரெண்டுத்துக்கும் சேர்த்தா மாதிரி தான் நாங்கள் பலன்கள் பார்த்து கொடுத்துருக்கோம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். சரி, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களுக்குள்ளே இப்போ நம்ம போக ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம Viruchaga Rasi விருச்சிக லக்னத்துக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் சனி. ஏற்கனவே Viruchaga Rasi பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, அதனுடைய பாதிப்புகளில் இருந்திருப்பாங்க. அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும், அஷ்டமத்து சனியில் பாதி உடைய பாதிப்பு அவங்களுக்கு இருக்கும். அதாவது எட்டில் சனி என்றால் அஷ்டமத்து சனி, நாலில் சனி என்றால் அர்த்த அஷ்டம சனி. அதாவது அதனுடைய பாதிப்பு பாதி இருந்திருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் நிறைய கஷ்ட நஷ்டங்கள், அதாவது வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் உயர்வு கிடைச்சிருக்காது, ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காது, சில பேருக்கு சரியான இன்க்ரிமெண்ட்டே கிடைச்சிருக்காது, வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கிறது, ஒரு உழைப்புக்கேற்ற ஒரு முன்னேற்றம் இல்லாமல், திறமைக்கேற்ற ஒரு அங்கீகாரம் இல்லாமல் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ரெண்டரை வருஷத்தை நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய வாழ்க்கை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்ச இடத்துலயே இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம், பெருசாக முன்னேற்றம் இல்லை, நிறைய பேர் வேலை செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனை, மேலதிகாரிகளோட கருத்து வேறுபாடு, நீங்கள் என்ன செஞ்சாலும் நல்ல பேர் வாங்க முடியாது, என்ன செஞ்சாலும் கெட்ட பேர், என்ன செஞ்சாலும் வாக்குவாதம், அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க. அதாவது இந்த ஒரு ரெண்டரை வருட காலகட்டத்தில் இந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் படாத கஷ்டம் கிடையாது. ஆனால் ஒரு நல்ல பேர் கூட வாங்கினதில்லை, இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. வேலை தேடுறதும் வேலை கிடைக்காம போகிறதும் உங்களுக்கு உங்கள் தன்னம்பிக்கை குறைஞ்சு போகுது. அதே போல் தொழிலும் பெருசாக ஏற்றம் இல்லை. சில பேருக்கு வர காசு தானிக்கு தீனிக்கு சரியாக போய்ட்டோன்ற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி வரும். அது வாடகைக்கு, இந்த செலவுக்கு, சம்பளத்துக்கு எல்லாம் கொடுத்துட்டு கைக்கு நிற்குதான்னா சில நேரங்களில் உங்கள் கை காசு போட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம்லாம் ஏற்பட்டிருக்கும். உடல் ஆரோக்கியம் பாதிப்பு, சுற்றி சுற்றி ஏதாவது ஒரு பிரச்சனைங்க, ஏதாவது சிக்கல் இல்லாமல் இருந்தே இருக்காது. சரி, நல்ல விஷயங்களை பற்றி பேசுவோம். ஐந்தில் சனினும் போது பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இனி சோதனையை கடந்த சாதனையை பார்க்க போகிறீங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களோட வேலை பளு குறைய ஆரம்பிக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க ஆரம்பிக்கும். மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். முக்கியமாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலில் ஏற்றம் பார்ப்பீர்கள். நல்ல ஒரு ப்ராஜெக்ட்ஸ், நல்ல ஒரு ஆர்டர் வரும். வருமானம் பார்க்க ஆரம்பிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக கைகூடும். இந்த பஞ்சம சனி காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. நீங்கள் முன்னாடி எடுத்த ரிப்போர்ட்லாம் விடுங்க, இன்னும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கழித்து போய் பாருங்கள், அந்த ரிப்போர்ட் எல்லாமே நல்லா இருக்கும். இன்னொன்று, சொல்லப்படும் மாத்திரைகளும் முறைகளையும் ஃபாலோ பண்ணுங்கள். எதுலேயும் ஒரு பொறுமை நிதானம் கண்டிப்பாக இருக்கட்டும். உங்களுக்கு வந்து எப்படின்னா, இப்போ கூட பிறந்தவங்களோட சப்போர்ட்ஸ் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். சரி, நீ கவலைப்படாதடா, நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துப்போம், நீ எதுக்குள்ள கஷ்டப்படுற அப்படின்ற ஒரு ஆறுதலான வார்த்தைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு புரிதல் வேலை செய்கிற இடத்துல கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா இதான் உங்கள் மனசில் ஒரு பெரிய நெறிஞ்சு முள்ளாக குத்திக்கிட்டு இருக்கு இருக்குது. அதே போல் பக்குவம், இந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் ஏற்பட்ட அந்த அனுபவ அறிவு இனி வரக்கூடிய காலகட்டத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு படிப்பணியாக உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க. வருமானம் உயரப்போகும் நேரம். நிறைய பேருக்கு கடன் சுமை குறைய ஆரம்பிக்குங்க. கடன் தீரும். கடன் சுமை தீரும்னா சில பேர் பார்த்தீங்கன்னா சில வரவுகள் வந்து கடன் அடைப்பீங்க. சில பேர் வந்து லோனை வந்து ப்ரீ க்ளோஷர்னு சொல்லுவாங்க, அது க்ளோஸ் பண்ணுவீங்க. சில பேருக்கு லோன் கட்டுறத காலம் முடிவடையும். சரிங்களா? புது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு காட்டுறது. வேலையில் புதிய நல்ல வருமானத்தோட, நல்ல சம்பளத்தோட, நல்ல ஒரு பதவியோட கிடைக்கக்கூடிய வேலை ரொம்ப சந்தோஷமாக அமையும். வெளிநாடு யோகம் இருக்குது. சரிங்களா? நிறைய பேர் இடம், வண்டி, வாகனம், கட்டின வீடை வாங்குறது, சில பேர் லோன் போட்டு வீடு வாங்குறது, இதற்கான அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லபடியாக காட்டுது. அதனால் மனசை தளர விடாதீங்க. அட போங்க சார், நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டேன், ஒரு நல்ல பலனையும் நான் பார்க்கல, இதெல்லாம் என்ன எனக்கு நடக்க போகுது அப்படின்னு இல்லாமல், ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் வரும்போது அவனுடைய தன்னம்பிக்கையும் உத்வேகமும் குறைஞ்சிரும். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது உங்களுடைய நல்ல நேரம், இதை பயன்படுத்திக்கங்க. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. வீட்டில் இருக்க பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் செய்யுங்க. நிதானமும் பொறுமையோடு செய்யுங்க. முன்னாடி நடந்த பழைய கதைகளை பேசாதீங்க. இனி எல்லாம் புதுசு, இனி என்னுடைய நேரம் வேலை செய்யுது, இது எனக்கான நேரம்ன்ற தன்னம்பிக்கையோட முன்னோக்கி செல்ல பாருங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்கிற பரிகாரமாவது சனி பகவானை கண்டிப்பாக வழிபடுங்க. மேலும் முருகர் வழிபாடு மேற்கொள்ளுங்க. இந்த சஷ்டியில் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுறது இன்னும் ஏற்றத்தை தரும். கண்டிப்பாக சொல்கிறேன் Viruchaga Rasi நண்பர்களே, இந்த சனி பயிற்சி ஒரு ஏற்றமான சனி பயிற்சி. பார்த்த கஷ்ட நஷ்டங்களுக்கெல்லாம் நீங்கள் நல்லதை பார்க்க போகிற நேரம் வந்துருச்சு. சந்தோஷமாக இருங்க.
இதுவரை சொல்லப்பட்டதெல்லாம் இந்த ராசி லக்னத்துக்கு உண்டான பொது பலன்கள் தாங்க. ஏன்னா உங்கள் சுயஜாதகப்படி பார்க்கும்போது கிரகங்கள் நின்ற நிலை, பார்க்கும் நிலை, லக்னம், தசா புத்தி, அந்தரம், உபாந்தரம்னு ஆயிரம் பரிமாணங்கள் இருக்குது. உங்கள் சுயஜாதகத்தோடைய கன்சல்டிங் வேணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு ஒரு பர்சனல் கன்சல்டிங் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் அதில் உங்களோட கேள்விகள், உங்களோட திட்டங்கள் என்னன்றது நீங்கள் கேட்கும்போது உங்கள் சுயஜாதகப்படி கரெக்டாக இதான் உங்களுடைய செயல்பாடு, இதை நீங்கள் செய்யணும், இதை செய்யவே கூடாது அப்படின்றது ரொம்ப திட்டவட்டமாக நம்ம சொல்லிடுவோம். என்னப்பட்ட பலா பலாபலங்கள் உங்களுக்கு நடக்குது அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் செயல்பட வசதியாக இருக்கும். பார்த்துங்க. மேலும் நான் ஏற்கனவே கேட்டது போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களோட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இலவசமான பதிவு இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க, அதை தவற விடாதீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டு உங்கள் பேர் அனுப்புங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், உங்கள் குடும்பத்தார் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.